ஹலோ காய்ஸ், நான் தான் உங்கள் RK anime lover. போன எபிசோடு பார்த்து இந்த எபிசோடு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த மான்வா பிடிச்சிருக்குதான்னு நினைக்கிறேன். ஓகேவா? உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மான்வாவோட நாலாவது எபிசோடு தான் பார்க்க போகிறோம் நண்பர்களே. போன எபிசோடெலாம் பார்க்கலன்னா அந்த எபிசோடெலாம் பார்த்துட்டு வந்துட்டு இந்த வீடியோ பாருங்கள், அப்போ தான் அந்த கதை உங்களுக்கு புரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹீரோ கிம்மா பார்த்துட்டு மானு பையன் ஆச்சரியத்தில் வாயை பொளந்திருப்பான். நம்ம ஹீரோ திரும்பி ஒரு சிரிப்பு சிரிப்பான் பாருங்க. நம்ம ஹீரோவோட 32 பல்லும் அப்படியே அழகாக தெரியும். ஹீரோவுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கும். அதில் என்ன போட்டிருக்குன்னா, மியூட்டன் வாரியர் கிம் மியூட்டன் ஆகிட்டான் அப்படின்னு வந்திருக்கும். ஹீரோ அப்படியே ஒரு ப்ரெஷர் கொடுப்பான். அதில் பயந்து போய் ஐயோ சாவ போகிறோமே, காப்பாற்றுங்க காப்பாற்றுங்க அப்படின்னு ஓடிக்கிட்டு இருப்பான் அவன். எப்படியாச்சும் தப்பிச்சாகணும், எப்படியாச்சும் தப்பிச்சாகணும் அப்படின்னு அவன் நினச்சி ஓடிக்கிட்டு இருக்கும்போதே நம்ம ஹீரோ அவனை தொடர மட்டும் வருவான். அவ்வளோதான், நம்மளோட சோலி முடிஞ்சு போல், நீயோட இங்கே சாவ போகிறோம் அப்படின்னு நினைக்கும் போதே டக்குன்னு அங்கிட்டு ஏதோ ஒரு வெளிச்சம் தெரியும். என்னன்னு அவன் திரும்பி பார்க்கும்போது நம்ம ஹீரோ நார்மலாக மாறி நிற்பான். வாரியர் கிம் இவன் மறுதிருப்பி அவனோட பழைய ஸ்டேஜுக்கு வந்துட்டானா, அதுவும் மறுதிருப்பி மாறிட்டானா, இதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு ஆச்சரியமாக பார்த்துட்டு இருப்பான் மானு ஹீரோவை. ஹீரோ அப்படியே தொப்பக்கடின்னு கீழே விழுந்துருவான். அவன் பயந்து போயிடுவான் மானு. ஒரு வழியாக முடிச்சிட்டேன்டா அப்படின்னு ஹீரோ சொல்லுவான். என்னென்னு பார்த்தா ஹீரோ லாஸ்ட்டாக ஒரு ஸ்கில்லை பயன்படுத்தியிருப்பான். கான்ட்ரபெஷன் ரெசிஸ்டண்ட் அப்படின்னா பியூரிட்டி இல்லாத மானாவை ரெசிஸ்ட் பண்ணுறது. அந்த ஸ்கில்லை பயன்படுத்தி தான் ஹீரோ மானு திருப்பி மாறியிருப்பான். எப்படின்னா ஹீரோவுக்கு வந்து மியூட்டண்ட்டாக மாறுறதுக்கு அவனோட தசை பெருசாக இருந்ததுனால ஹீரோவால் அந்த ஸ்கில்லை பயன்படுத்த முடியல. அதனாலே ஹீரோ வந்து ஒரு விதமான மியூட்டண்ட்டாக மாறிடுவான். இது மட்டும் மியூட்டன்ட் ஆனவங்களால் திரும்பி வர முடியாதுன்னு எல்லாம் நினைப்பாங்க. ஆனால் ஹீரோ சொல்லுவான், இது என்னால் முடியும், நான் திரும்பி வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ அதை சண்டை போட்டுக்கிட்டு இருக்கும் போதே நினச்சிருப்பான். ஹீரோ என்னோட கண்ட்ரோல் ஒன்றையும் இழக்காமல் என்னால் அடுத்த ஒரு ஸ்கில்லை பயன்படுத்த முடிஞ்சுன்னா கண்டிப்பாக இந்த ஃபார்ம்லேருந்து என்னால் நார்மலாக மாற முடியும். ஆனால் இதுலேருந்து எனக்கு கண்ட்ரோல் தான் பண்ண முடியல, ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்குது இந்த ஸ்கில்லு, அதோட இதனால் கட்டுப்படுத்தவே முடியல, நான் எப்படி வச்சும் அடுத்த ஸ்கில்லை என்னோடய கட்டுப்பாட்டை இழக்கிறதுக்குள்ளேயும் தொட்டாகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ மியூட்டண்ட்டாக மாறிட்டு இருக்கும் போதே ஹீரோ அந்த ஸ்கில்லை தொட போவான். அப்போ தான் அவனும் பயந்து கத்தியிருப்பான். ஹீரோ ஒரு வழியாக அந்த ஸ்கில்லை தொட்டு ஹீரோ அவனோட பழைய ஃபார்முக்கே திரும்பி வந்திருப்பான். அப்போ தான் அவனும் பயந்து கத்தியிருப்பான், மயங்கியே விழுந்திருப்பான் அவன். ஹீரோ க்ளீன் பண்ண அந்த இடத்த தான் காட்டுறாங்க. ஹீரோ கொஞ்சம் கொஞ்சமாக கண்ணை முழிக்கிறான். மயக்கத்துலேருந்து கண்ணை முழிச்சு பார்க்குறான். ஒரு வழியாக முடிஞ்சிருச்சா, எப்பா என்ன வலி வலிக்குதுடா என்னோட மசில்ஸ் எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ சொல்லிக்கிட்டு இருக்கான். ஆனால் அடையே அதை சமாளிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக போச்சே, என்ன அந்த ஸ்கில்லை ஒண்டி இல்லைன்னா இந்நேரம் நான் என்ன ஆயிருப்பேன் அப்படின்னு ஹீரோ நினச்சிட்டு பொறுமையாக எந்திரிக்கிறான். எந்திரிச்சு அந்த மான்ஸ்டர்கிட்ட போகிறான். ஒரு கோர் மாட்டம் இருக்குது. அதை அப்படியே ஹீரோ கையில் எடுத்துட்டு ஹீரோ அப்படியே அந்த கோரையே உத்து பார்த்துக்கிட்டு இருப்பான். லெவல் 1 மானா கோர்னு போட்டிருக்கோம். அதுக்கு எங்கிட்ட ஹீரோவுக்கு வரும் பாருங்க ஒரு சந்தோஷம், ரியல் டெவிலாகவே மாறிடுவான் ஹீரோ. லெவல் 1 மானா கோர் கிடச்சிருச்சு, லெவல் 1 மானா கோர் கிடச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ சந்தோஷத்தில் கடந்து குதிச்சுக்கிட்டு இருப்பான். அப்படியே பின்னாடி ஒரு சத்தம் கேட்கும். என்னென்னு பார்த்தா மானா அவனோட குரூப்பில் இருக்கவங்களாம் வந்துட்டு ஆமாம் கிம், நீ நல்லா இருக்கியா அப்படின்னு ஹீரோ பார்த்து கேட்பாங்க. நம்ம ஹீரோவும் என்னாச்சு அப்படின்னு திரும்பி பார்ப்பான். நம்ம மானு பையலோட குரூப் ஆளுங்க தான் வந்து நின்றுட்டு இருப்பாங்க பின்னாடி. ஆமாம் நீ எதுக்கு என்ன பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு ஹீரோ பற்றி கேட்டுட்டு இருக்கும்போது ஹீரோ நினச்சி பார்ப்பான், நம்ம பண்ணெல்லாம் பார்த்துட்டாங்க அவங்க, இவங்களோட வாயை அடைச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட பாக்கெட்டில் கையை விட்டு அவங்கள பார்த்து நடந்து போயிட்டு ஹீரோ அவங்க முன்னாடி நின்றுட்டு இருப்பான். அப்போ அவன் மானு கேட்பான், ஆமாம் இது எப்படி வாய்ப்பே இல்லையே, உன்னோட லக்குனால நீ மறு திருப்பி உன்னோட நார்மல் ஃபார்முக்கு வந்துட்டி அப்படின்னு அவன் சொல்லிக்கிட்டு இருக்கும்போது ஹீரோ அவன் கையில் அந்த 0 லெவல் மானக்கோரெலாம் அள்ளி கொடுத்துட்டு வருவான். ஹீரோ போகும்போதே நினச்சிட்டு போவான், அது எனக்கு தேவையில்ல, அது 0 லெவல் மானக்கோர் தான், என்கிட்ட அதோட பெரிய விஷயமே கிடச்சிருச்சு
அப்படின்னு ஹீரோ தான் மனசுக்குள்ளே நினச்சிட்டு போயிட்டுருப்பான்.
மானும் நம்ம கிம்மை ஒரு மாதிரி தான் பார்த்துக்கிட்டு இருப்பான். நம்ம ஹீரோவும் அங்கே வந்து வேலை வாங்கினானா அதே இடத்துக்கு போவான். அப்போ ஹீரோவுக்கு வரவேற்பு பயங்கரமாக இருக்கும். ஒரு வழியாக வந்துட்டிங்களா, வேலையை முடிச்சு வந்துட்டிங்களா, ரொம்ப கஷ்டப்பட்டீங்க போல் அப்படின்னு நம்ம ஹீரோக்கிட்ட அந்த சொட்டத்தலையும் வலிஞ்சு வலிஞ்சு பேசிக்கிட்டு இருப்பான். ஆமாம் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு, ஆனால் நான் எப்படியோ சமாளிச்சிட்டேன் அப்படின்னு ஹீரோ சிரிச்சுக்கிட்டே மழுப்பிட்டு சொல்லிக்கிட்டு இருப்பான். அப்போ நினச்சி பார்ப்பான் ஹீரோ, என்ன இது இப்போல்லாம் இவன் பண்ண மாட்டானே, எதுக்கு இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு ஹீரோ நினைக்கும் போதே அவன் சொல்லுவான், நீங்கள் ஒரு சூப்பர் ஹியூமன் எதுக்கு என்கிட்ட சொல்லவே இல்லை, அப்படி சொல்லியிருந்தீங்கன்னா உங்களுக்கு ஏற்ற மாட்ட வேலையை நான் கொடுத்துருப்பேனே அப்படின்னு அந்த மொட்டத்தலையும் சொல்லும் போது தான் ஹீரோ நினச்சி பார்ப்பான். ஓ இவன் நம்மள ஒரு சூப்பர் ஹியூமன் நினச்சிக்கிட்டானா அப்படின்னு ஹீரோ நினச்சிக்கிட்டே அந்த கேமில் என்னென்ன சூப்பர் ஹியூமன்லாம் இருந்தாங்கன்னு ஹீரோ சொல்கிறான். இந்த உலகத்தில் மானா லெவல் அதிகமாகவும் ரொம்ப பவர்ஃபுல்லாகவும் இருக்கவங்கள தான் சூப்பர் ஹியூமன்னு சொல்லுவாங்க. சூப்பர் ஹியூமனோட லிஸ்ட்டில் வந்துட்டால் அவங்கெல்லாம் ஒரு மாதிரி கடவுள் மட்டுமே பார்ப்பாங்க. அவங்கெல்லாம் இருக்கிறதுலே பவர்ஃபுல்லுன்னு எல்லாருக்குமே தெரியும். அதனால தான் சூப்பர் ஹியூமனை பார்த்தா எல்லோரும் அவங்க பக்கம் வளைச்சி போடணுன்னு பார்ப்பாங்க அப்படின்னு ஹீரோ சொல்லிக்கிட்டு இருக்கான். அப்போனா இவன் நம்மள ஒரு சூப்பர் ஹியூமனே நினச்சிக்கிட்டு இருக்கான், இதை அப்படியே மெயின்டைன் பண்ண வேண்டியதான் அப்படின்னு ஹீரோ நினச்சிட்டு இருக்கும்போதே அவன் நான் அவங்கள்ட்ட ஒன்று கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ எடுக்கிறான். அம்மா நீங்கள் நகரத்தை சுத்தம் பண்ணிட்டீங்க, அதுக்கப்புறம் கொடுத்த வேலையை கரெக்டாக முடிச்சிச்சிங்க, அதனால் அதுக்கான காசு உங்களுக்கு கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோவுக்கு காசு கொடுக்கறதுக்கு காசு எடுத்துக்கிட்டு இருக்கான் அவன். ஓ அப்படிதான் அப்படிதான், இவன் மனசில் என்ன சூப்பர் ஹியூமன்னே நான் எப்படியாச்சும் நினைக்க வச்சேன்னு அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ நினச்சிட்டு, டேய் எப்படியாச்சும் நிறைய காசு கொடுறா அப்படின்னு ஹீரோ மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு இருக்கான், வெளியில் சிரிச்சுக்கிட்டு இருக்கான். நீங்கள் வேலை பார்த்ததுக்கு 20% ஷேர்லாம் போக ஒரு 50 மில்லியன் கொடுக்கணும். அதனால் நான் இப்போ உங்களுக்கு என்ன பண்ண போகிறேன்னா இதை கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த காசை எடுத்து டப்புன்னு டேபிள் மேலே வைக்கிறான். ஹீரோ ஆச்சரியமாக பார்த்துருக்கான், என்னடா பண்ணுறான் இவன் அப்படின்னு.
ஹீரோவை பார்த்து அந்த சொட்டை சொல்லுவான், உங்களுக்கு நாங்கள் வெறும் 5% ஒன்றையும் தான் கமிஷன் எடுத்துக்க போகிறோம், அதனால் மிச்ச எல்லா காசையும் நீங்கள் எடுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோட்ட அந்த காசை கொடுப்பான் அந்த மொட்டை.
அது 5% கமிஷனா, அதுவும் 12 மில்லியனா, இது என்னால் நம்பவே முடியலை அப்படின்னு ஹீரோ ஆச்சரியத்தில் அதுக்கப்புறம் மனசுக்குள்ள சந்தோஷத்தில் தொல்லி கூச்சிக்கிட்டு இருப்பான். அந்த மேனேஜரும் சொல்லுவான், நீங்கள் நல்லபடியாக போயிட்டு வாங்க, அடுத்த வேலைக்கு நான் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லுவான். நம்ம ஹீரோ இது எனக்கு போதும் போதும் போதும்ன்ட்டு வெளில வந்துக்கிட்டு இருப்பான்.
இது எனக்கு போதும் போதும் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ சந்தோஷமாக வெளில வந்துக்கிட்டு இருப்பான். ஹீரோ வெளில வந்துட்டு இருக்கும்போது அங்கிட்டு சத்தம் கேட்கும், நீங்கள் ஒரு வழியாக காசு வாங்கிட்டீங்க போல் சம்பளத்தை, நீங்கள் ரொம்ப சம்பளம் வாங்கியிருப்ப போல அப்படின்னு ஹீரோ பார்த்து அவன் கேட்கும்போது, ஆமாம் நான் கொஞ்சம் நிறையா தான் வாங்கியிருக்கேன், சம்பளம் கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லுவான். அப்படின்னா எனக்கு நீங்கள் ஒரு உதவி பண்ண முடியுமா, என்னோடய ஒய்ஃபுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதனால் நீங்கள் எனக்கு கொஞ்சம் உதவி பண்ண முடியுமா அப்படின்னு ஹீரோ பார்த்து அவன் கேட்டுக்கிட்டு இருப்பான். அடச்சே என்னடா இவன் வேறு எப்படி கேட்குறான், நான் உங்கள்கிட்ட கெஞ்சி கேட்குறேன், எனக்கு கொஞ்சம் உதவி பண்ணுங்கள், எனக்கு உதவி ஒன்றி பண்ணுங்கள் ப்ளீஸ் அப்படின்னு அவன் கெஞ்சி கேட்டுக்கிட்டு இருப்பான் ஹீரோட்ட. ஹீரோவும் நீ என்னோடய வயசில் மூத்தவங்க, அதனால் இப்படிலாம் பண்ணாதீங்க, நான் உங்களுக்கு உதவி பண்ணாமல் வேறு யார் உதவி பண்ணுவா, அதனால் இதை வச்சு யூஸ் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஹீரோ அந்த 0 லெவல் மானாக்கோரெலாம் அவன்கிட்ட கொஞ்சம் கொடுப்பான். அதுக்கப்புறம் வேற ஒரு இடத்துல தான் காட்டுறாங்க. பயங்கரமாக சிரிக்கிற சத்தம் கேட்கும். யாருன்னு பார்த்தா இப்போ வாங்கிட்டு போன அவன் தான் சிரிப்பான். எனக்கு பொண்டாட்டிக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்னால் இவ்வளவு கொடுக்குறானே, என் பையனுக்கு சொல்லியிருந்தானா இன்னும் எவ்வளோ கொடுத்துருப்பான் அந்த பைத்தியக்காரன் அப்படின்னு ஹீரோ பற்றி அவன் சொல்லிக்கிட்டு இருப்பான். அப்போ அந்த மானு சொல்லுவான், அவன் ஒரு போலியான
சூப்பர் ஹியூமன் சொல்லிக்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டு இருக்கான், அவனை எப்படியாச்சும் நம்ம நசுக்கணும். ஆமாம் அதை நீ எப்படி பண்ண போகிற, அவன் தான் கொஞ்சம் பவர்ஃபுல்லாக இருக்க மாட்டே தெரியுது, அவன் ஏதோ சீக்ரெட் வச்சிருப்பான் போலயே
அப்படின்னு அந்த மொட்டை கேட்டுக்கிட்டு இருப்பான். அவன் என்ன சீக்ரெட் வச்சுருக்கான்னு நம்ம கண்டுபிடிச்சா ஒன்றையும் போதும், அவனை நம்மளால் கண்டிப்பாக கார்னர் பண்ண முடியும். ஆமாம் அதை எப்படி பண்ண போகிற, அது நான் பண்ணுற பண்ணி தெரிஞ்சுக்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் சிரிப்பான் மானு. நம்ம ஹீரோ நல்லா சூங்கிட்டு இருப்பான். இது போதும் இது போதும், இந்த காசை வச்சு நான் என்ன வேணாலும் பண்ணுவேன் அப்படின்னு ஹீரோ கனவு கண்டுக்கிட்டு இருப்பான். மான பையன் உன்னை விட மாட்டேன்டா, கண்டிப்பாக உன்னை விட மாட்டேன்டா கிம், உன்னோட ரகசியத்தை நான் தெரிஞ்சிக்காம விட மாட்டேன்டா அப்படின்னு சொல்லிட்டு அந்த 0 லெவல் மானக்குறை அப்படியே அமுக்கிட்டு வில்லத்தனமாக சிரிப்பான். இந்த உலகம் எவ்வளோ மோசமானதுன்னு உனக்கு காட்டுறேன்டா கிம்மு அப்படின்னு சொல்லிட்டு பெரிய பிளானை போட ஆரம்பிப்பாங்க வில்லன். இதோட இந்த எபிசோடு முடியுது நண்பர்களே. நெக்ஸ்ட் எபிசோடில் பார்க்கலாம். நான் தான் உங்கள் RK anime lover. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக்கு, ஷேரு, கமெண்ட்டு, அதுக்கப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற சப்போர்ட்னால நான் அடுத்தடுத்த வீடியோ சீக்கிரமாக அப்லோட் பண்ண பார்க்குறேன். நேற்று கொஞ்சம் சீக்கிரமாக தூங்கிட்டேன், அதனால் வீடியோ எடிட் பண்ணி போட முடியல. இல்லை எடிட் பண்ணி கொஞ்சம் சீக்கிரமே அப்லோட் பண்ணிடுறேன் நண்பர்களே. உங்கள் சப்போர்ட் ஒன்றையும் மறந்துடாமல் கொடுத்துக்கிட்டே இருங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய் பாய்.